Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 4.2ல் 11வது கணக்கு பார்க்கலாம். நம்ம இங்கே ஒரு முக்கோணமாகவும் வரையணும், சரிங்களா? அதனால உதவி படத்தில் ஃபர்ஸ்ட் ரஃபாக ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கலாம். இதோட நேம் PQR. அப்போ இது P, இது Q, இது R, சரிங்களா? இதுக்கு பிறகு PQ equal to 4.5 centimetre. இது P, இது Q. அப்போ இந்த பக்கத்தோட அளவு எவ்வளவுனா நம்மளுக்கு 4.5 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. எழுதிக்கலாம் 4.5 சென்டிமீட்டர். ஓகே, இதுக்கு பிறகு கோணம் R equal to 35 degree. கோணம் Rனா இது. அப்போ கோணம் R நம்மளுக்கு 35 டிகிரின்னு எழுதிக்கலாம். இதுக்கு பிறகு மற்றும் உச்சி Rஇலிருந்து வரையப்படும் நடுக்கோட்டின் நீளம் RG equal to 6 centimetre. அதாவது ஃபர்ஸ்ட் PQ இந்த கோட்டுக்கு நம்ம நடுப்புள்ளி கண்டுபிடிப்போம். இந்த புள்ளியோட நேம் நம்மளுக்கு G, சரிங்களா? இனிமேல் Rல இருந்து இந்த G புள்ளிக்கு நம்ம ஒரு கோடு வரையணும். இதுதான் நம்மளுக்கு நடுக்கோடு. ஓகே, இப்போ RG இதோட மதிப்பு தான் 6 சென்டிமீட்டர். அப்ப எழுதிக்கலாம் இந்த கோட்டு துண்டோட அளவு 6 சென்டிமீட்டர். ஓகே, நம்ம இந்த அளவுகளை கொண்ட ஒரு முக்கோணம் வரையணும். ஓகே, இப்போ மாதிரி ஃபர்ஸ்ட் அடிப்பக்கத்தை முதல் வரைஞ்சிக்கலாம். அடிப்பக்கத்தோட அளவு 4.5 சென்டிமீட்டர். அப்போ 0ல ஒரு புள்ளி வச்சிருங்க. அப்புறம் 4.5லயும் ஒரு புள்ளி வைங்க. இந்த ரெண்டு புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த புள்ளி எனக்கு P, இந்த புள்ளி எனக்கு Q. இது நம்மளுக்கு 4.5 சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும். லாஸ்ட் எழுதலாம்னு வச்சுட்டு இருந்தீங்கன்னா மறந்துடுவீங்க. இப்போ நம்ம அடிக்கோடு வரைஞ்சாச்சு. இனிமே R கோணம் நம்மளுக்கு 35 டிகிரி. இப்போதைக்கு நம்மளுக்கு R புள்ளி கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதனால என்ன பண்ண போறீங்கன்னா P புள்ளியில பாகைமானி, ஓகேங்களா, அதை வந்து தலைகீழா வைக்க போறீங்க. வச்சுக்கிட்டு இப்போ நம்மளுக்கு கோடு இந்த வழியா போகுது பாத்தீங்களா? அப்போ இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். நம்மளுக்கு இங்க 35 டிகிரி மார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன இருக்கு 35 டிகிரி. ஓகே, இதுல அப்படியே ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் P புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இந்த கோட்டுக்கு நான் E அப்படின்னு நேம் கொடுத்துக்க போறேன். ஓகே, இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா PE இந்த கோட்டு துண்டுல, அதாவது P புள்ளியில கரெக்டா பாகைமணியை வைங்க. ஓகே, இங்க நம்மளுக்கு 90 டிகிரி எடுக்கணும், சரிங்களா? அப்படியே 90 டிகிரிக்கு நேரா ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் P புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இந்த கோட்டுக்கு நான் F அப்படின்னு நேம் கொடுத்துப்பேன். ஓகேங்களா? இனிமே PQ இதுக்கு நடுப்புள்ளி நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா காம்பஸோட முனை Q புள்ளியில வைங்க. இப்போ PQ இந்த கோட்டு துண்டுல இது பாதின்னு வச்சுக்கோங்க. நீங்க பாதிக்கு மேல எடுக்கணும், உங்க விருப்பம். ஆனா பாதிக்கு மேல எடுத்து மேல ஒரு வில், அதே மாதிரி கீழே ஒரு வில்லு. இனிமே அளவை மாத்தாம P புள்ளியில வைத்து இன்னும் ரெண்டு வில் வெட்டிக்க போறீங்க. அது இந்த வில்ல வெட்டுற மாதிரியான வில்லு. இங்க ஒண்ணு, அதே மாதிரி கீழேயும் ஒண்ணு. ஓகே, இப்ப பாருங்க, இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும், இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம்.
ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ PQ இந்த பக்கத்தை இந்த கோடு வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். இதுதான் நம்மளுக்கு நடுப்புள்ளி G. ஜின்னு எழுதிக்கலாம். இப்போ பாருங்க, PF என்கிற இந்த கோடை இந்த கோட்டு துண்டு வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு நம்ம O அப்படின்னு நேம் கொடுத்துப்போம். இப்போ என்ன பண்ணணும்னா ஓவை மையமாக வைத்து P புள்ளியை ஆரமாக எடுக்கணும். சரிங்களா? P புள்ளி இல்லைன்னா Q புள்ளியை ஆரமாக எடுத்து இப்போ ஒரு வட்டம் வரைஞ்சிக்க போகிறோம். ஓகே, வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு வட்டம் நீங்கள் வரைஞ்சிக்கணும். முக்கோணம் வரைகிறதுல மொத்தமாக 3 மெத்தட் இருக்கு. சரிங்களா? அந்த 3 மெத்தட்லையுமே இது வரைக்கும் நம்ம வரைஞ்சது எல்லா மெத்தட்லையுமே சேம் தான். சரிங்களா? இனிதான் நம்மளுக்கு மாறும். ஓகே, இனி என்ன பண்ணணும்னா G புள்ளியிலிருந்து 6 சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போகிறோம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டாக 0ல இருக்கணும். பென்சில் முனை 6ல இருக்கணும். சரிங்களா? நான் இங்கே ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும்தான் வரைஞ்சிக்கணும். இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க, காம்பஸோட முனையை G புள்ளியில வைக்க போறீங்க. வச்சு இந்த வட்டத்தை வெட்டுற மாதிரியான வில்லு இந்த மாதிரி. இப்போ பாருங்க, இந்த வட்டத்தோட பரிதியை இந்த வில் வெட்டும் போது நம்மளுக்கு இங்க ஒரு புள்ளி உருவாகி இருக்கு. இந்த புள்ளி தான் R. அப்ப Rன்னு எழுதிக்கலாம். இனி உதவி படத்தை பாருங்க. Rல இருந்து Pக்கு ஒரு கோடு வரைஞ்சிருக்கோம், Rல இருந்து Gக்கு ஒரு கோடு வரைஞ்சிருக்கோம், Rல இருந்து Qக்கு ஒரு கோடு வரைஞ்சிருக்கோம். அதே மாதிரி நம்மளும் ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் Rல இருந்து P. Okay, அதே மாதிரி நம்ம Rல இருந்து G, Rல இருந்து Q. Okay, வரைஞ்சிட்டோம். இப்போ அளவுகள் எழுதலாமா? நம்மளுக்கு RG 6 centimetre. அப்போ எழுதிக்கலாம் 6 சென்டிமீட்டர். ஓகே, இனிமே R கோணம் நம்மளுக்கு 35 டிகிரி, அதையும் எழுதிக்கலாம் 35 டிகிரி. நம்மளுக்கு இங்கே தானாகவே R கோணம் 35 டிகிரி அமைஞ்சிருக்கும். வேணா நீங்கள் பாகைமானியை எடுத்து அளந்து கூட பார்த்துக்கலாம். ஓகே, கரெக்டாக R புள்ளியில் வைங்க. கரெக்டாக எனக்கு 30க்கும் 40க்கும் இடையில தான் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் பார்த்துக்கணும். நம்ம இப்போ தந்திருக்க அளவை பயன்படுத்தி முக்கோணம் PQR வரைஞ்சிட்டோம். இனி வரைமுறை பார்த்துடலாம். ஆல்ரெடி நான் எழுதிட்டேன், ஒருக்கா ரீட் மட்டும் பண்ணுறேன். வரைமுறை படி 1, PQ = 4.5 centimetre அளவுள்ள கோட்டு துண்டை வரைந்தேன். படி 2, புள்ளி P வழியே கோணம் QPE = 35 degree என இருக்கும்படி PEயை வரைந்தேன். படி 3, புள்ளி P வழியே கோணம் EPF = 90 degree என இருக்கும்படி PFI வரைந்தேன். படி 4, PQக்கு வரையப்படும் மையக்குத்து கோடானது PFI ஓவிலும் PQவை Gயிலும் சந்திக்கிறது. படி 5, ஓவை மையமாகவும் OPயை ஆரமாகவும் கொண்டு ஒரு வட்டம் வரைந்தேன். படி 6, Gயிலிருந்து 6 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வில்லை வட்டத்தில் வெட்டுமாறு வரைந்தேன். படி 7, RG, PR மற்றும் RQவை இணைத்தேன். முக்கோணம் PQR தேவையான முக்கோணம் ஆகும். சரிங்களா? இது உங்களுக்கு புரியும் நம்புறேன். இவ்வளவு தான் இந்த சம். Thanks for வாட்சிங்.